எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நாம் நம்முள் ஒரு புதிய மாற்றத்தை செய்ய வேண்டும் என்றால் நாம் நேற்று செய்த அதே சிந்தனையை விடுத்து புதிய சிந்தனையை செய்ய வேண்டும். அந்த சிந்தனை எவ்வாறெனில், இங்குள்ள ஜீவராசிகள், மனிதர்கள் மற்றும் அனைத்து விதமான பொருட்கள் அனைத்தும் நானாக இருக்கிறேன். அவற்றின் துன்பங்கள் என் துன்பங்களாக உள்ளது. அனைத்திற்கும் மரணமில்லா பெருவாழ்வு கிடைக்க வேண்டும் என்பன போன்று இருத்தல் வேண்டும். இவ்வாறு அன்புடன் சிந்தனை செய்யும் சொற்களை இயற்கையிடம் ஒப்படைக்கும் போது திரும்பி ஆற்றலுடன் நம்மிடம் வந்து நமக்கு தேவையான மாற்றத்தை இயற்கை செய்து கொடுக்கும். அந்த மாற்றம் என்பது நம்முள் சுத்தமான அன்பை ஏற்படுத்துவதற்கான மாற்றமாகும். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.